மாணவர்களின் அறிவையும் திறனையும் ஒரு சேர வளர்த்து கற்பித்தல் நிகழ்வை செழுமைப்படுத்த வேண்டிய கல்விக்கூடங்கள் ஒவ்வொன்றும் இது போன்ற ஒவ்வொரு முன்னெடுப்பையும் மாணவர் நலன் கருதி எடுத்தே ஆக வேண்டும். எங்களுடைய பள்ளி நாட்களிலேயே இது போன்ற வடிவத்தில் எங்கள் ஆசிரியர்கள் எங்களை அமரச் செய்திருக்கிறார்கள். ஆனால் அது எல்லா பாடங்களுக்கும் அல்ல. ஒவ்வொரு ஆசிரியரும் அவர்களின் பாடங்களுக்கும் அதை நடத்தும் தன்மைகளுக்கும் ஏற்றபடி வகுப்பறையை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். அது ஒவ்வொரு பாடத்தையும் அது சார்ந்த ஆசிரியரால் நடத்தப்படும் விதத்தையும் பொறுத்தது. இன்று கல்வித்துறை சார்பில் வந்திருக்கும் இந்த வழிகாட்டுதல் வகுப்பறைகளுக்கு தொந்தரவு தருவதாக இருக்கக்கூடாது. அதையே தான் கல்வி அமைச்சரும் தெரிவித்திருக்கிறார். முயற்சி செய்து பார்த்த பிறகுதான் இது எந்த அளவிற்கு பொருந்தும் என்பதையும் கல்வித்துறை அறிந்திருக்கிறது. இந்த முறையில் சொல்லப்படும் நன்மைகள்: ஒன்று, எல்லா மாணவர்களும் ஆசிரியரை நேரில் காண முடியும். ஆசிரியரும் அனைவரையும் கண்காணிக்க முடியும். மாணவர்களுக்கு இடையே கண்ணோட்ட தொடர்பு ஏற்படும். இது விவாதங்கள், குழு வேலைகள், பரஸ்பர உதவிக்கு ஏற்றது. ஆசிரியர் வகுப்பில் எங்கு வேண்டுமானாலும் சுலபமாக நகர முடியும். மாணவர்களுடன் தொடர்பு கொள்ளும் திறனை இது அதிகரிக்கிறது. பயிற்சிகளுக்கும் முன்னணி செயல்பாடுகளுக்கும் நிச்சயம் இந்த முறை ஏற்றது. மாணவர்கள் வெவ்வேறு அம்சங்களில் தங்களது கருத்துக்களை நேரில் பகிர முடியும். இதற்காகத்தான் இந்த முறை பரிந்துரைக்கப்பட்டது என்றாலும் இதில் கவனிக்க வேண்டிய விஷயங்களும் இருக்கத்தான் செய்கிறது. யூ வடிவ அமைப்புக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இடம் தேவைப்படும். அதனால் குறுகிய வகுப்பறைகளில் நிச்சயம் சிரமம். பின்புற மாணவர்களுக்கு சில நேரங்களில் அசௌகரியம் ஏற்படலாம், குறிப்பாக பலகையில் எழுதும்போது. அனைத்து வகுப்புகளுக்கும் இது நிச்சயம் ஏற்றதல்ல. உதாரணமாக தேர்வுகள், தனிநபர் கவனம் தேவைப்படும் பாடங்கள் இவற்றில் வழக்கமான முறையே சிறந்தது. சரி, அப்படியானால் இந்த முறையை எப்போது பயன்படுத்தலாம்? கலந்துரையாடல், குழு வேலை, திறன் வளர்ப்பயிற்சி, சமூக அறிவியல், மொழி பயிற்சி வகுப்புகள் போன்றவற்றில் பயன்படுத்தலாம். குறிப்பாக மாணவர் பங்கேற்பு அதிகமாக இருக்க வேண்டிய செயல்களில் நிச்சயம் இந்த முறை பயனுள்ளதாக இருக்கும். இது மட்டுமல்ல, இது போன்ற முறைகள் முன்னெடுக்கப்படும் போது இன்னும் வேறு சில முறைகளையும் நாம் கவனத்தில் கொள்ளலாம். அதாவது சுற்றுவட்டம், குழு மேசைகள், இன்னும் நிறைய முறைகள். நாம் கலாச்சார ரீதியாக பார்த்த அதே பழைய முறைகளும் சரி, புதிதாக யோசிக்கும் இன்றைய நவீன முறைகளும் சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் எத்தனை எத்தனை வகுப்பறைகளில் இந்த முறை என்னென்ன வகையான தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தப் போகிறது என்பதை.